மன்னார்குடியில் அரசு மதுபான கடையில் இலவசமாக மதுபானம் வழங்காத ஆத்திரத்தில் டாஸ்மாக் ஊழியரின் மண்டையை பீர்பாட்டிலால் அடித்து உதைத்த நபர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே ருப்பணிபாளையத்தில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் விற்பனையாளராக பாலசுப்பிரமணியன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணிக்கு ஒரு நபர் இலவசமாக மதுபானம் கேட்டுள்ளார். கொடுக்க முடியாது என கூறிய காரணத்தினால் அருகில் இருந்த பீர் பாட்டிலை எடுத்து பாலசுப்பிரமணியனின் மண்டையை உடைத்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் மீட்டு மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் பாலசுப்பிரமணியனை அனுமதித்துள்ளனர். இது சம்பந்தமாக தகவலறிந்த மன்னார்குடி காவல்துறையினர் நிகழ்விடத்துக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவுகளை வைத்து விற்பனையாளரை தாக்கிய நபரை தேடி வருகின்றனர். News Kalam செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் இளவரசன்.